கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் பார்க்க போகிற சத்தியம், யோபு சாத்தானை ஜெயிக்க என்ன செய்தார் என்று சொல்லி நாம் சத்தியத்தை பார்க்க போகிறோம். இதற்கு யோபு கடந்து வந்த ஆவிக்குரிய நிலைகளை குறித்து ஏழு காரியம் இருக்கிறது. நாம் நான்கு காரியங்களை குறித்து பார்க்க போகிறோம். யோபுக்கு உபத்திரவம் தொடங்கி எட்டு மாதம் கால அளவும் அவர் சாத்தானை ஜெயிப்பதற்கு ஒரு நான்கு ஆவிக்குரிய நிலையை கடந்து வந்தார். அதுக்கு எட்டு மாதத்துக்கு பிற்பாடு யோபுவை பின்னிலைமை காட்டிலும் முன்னிலைமை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் கூட நமக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு, மாந்திரிகம், மனுஷுடைய பொல்லாத காரியங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யோபு கடந்து வந்த சொல்ல போகிற இந்த நான்கு ஆவிக்குரிய நிலையில நாமும் வருவோமானா நிச்சயமாய் கர்த்தர் நம்மளையும் ஜெயிக்க வைத்து ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கிருபையில பெற்றுக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அது நடுவில் இருந்தாலும் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரே ஒரு சாட்சி கொடுக்கிற மூன்று புருஷர்களை குறித்து நோவா, தானியேல், யோபு. அது நடுவில் இருந்தாலும் நாம் இன்றைக்கு யோபு குறித்து பார்க்க போகிறோம். எது நடுவில் இருந்தாலும் அவர் தன் ஆத்துமாவை தப்புவித்தார் என்று சொன்னால், சாத்தானின் நடுவில் இருந்தாலும் அவர் தன் ஆத்துமாவை எப்படியெல்லாம் தப்புவித்தார் என்று சொல்லி அந்த ஆவிக்குரிய நிலையை நான்கு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். சாத்தான் யோபுவை தேவனிடத்தில் எப்படி குற்றப்படுத்தினான் என்று சொன்னால், யோபுவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யோபுக்கு அதாவது சொத்தை லஞ்சமாக கொடுத்து அதை நீங்கள் வேலி அடைத்து வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஆகவே தான் அவன் உம்மை உத்தமமாய் பின்பற்றுகிறான் என்று சாத்தான் தேவனிடத்தில் யோபு குறித்து முதலாவது குற்றச்சாட்டை வைக்கிறான். இரண்டாவது குற்றச்சாட்டு யோபுவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, அவனுக்கு திடகாத்திரமான ஆரோக்கியமான சரீரம் இருக்கிறதுனால தான் உம்மை அவன் உத்தமமாய் பின்பற்றுகிறான் என்று சொன்னான். மூன்றாவது குற்ற மூன்றாவது காரியம் பிசாசு செய்த ஒரு காரியம் என்னன்னா, யோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யோபுடைய மனைவி பிசாசு என்ன பண்ணா ஏவி விட்டான். ஆகவே தான் யோபுடைய மனைவி யோபு பார்த்து சொல்கிறாங்க, இன்னுமா உம்முடைய உத்தமத்தில் இருக்கிற உத்தமம் உத்தமம் என்று சொல்லுகிறாய், தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொன்னபோது யோபு சொல்லுகிறார், தேவனிடத்துல நன்மை பெற்ற நாமும் தீமை பெறக்கூடாதா? பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாயே என்று சொல்லி இங்கேயும் சாத்தான் அவனவனா ஜெயித்தவராக காணப்பட்டார். அப்போ யோபு சாத்தானை ஜெயிக்க அவர் கடந்து வந்த நான்கு ஆவிக்குரிய நிலைகளை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் உத்தமம். யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், எட்டாம் வசனம், இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒன்பதாம் வசனம், இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை விட்டு விலக என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உத்தமம் என்று சொன்னால் உண்மைக்கு மேலான ஒரு படி தான் உத்தமம். உண்மைக்கு ஒரு படி மேலானது தான் உத்தமம் என்று சொல்லினவனா இந்த இடத்துல பார்க்கிறோம். உத்தமம் என்பதற்கு கர்த்தர் சொன்ன வழியில பிசகாம நடக்கிறவர்களை தான் ஆண்டவர் உத்தமர் என்று நம்ம சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு அவருக்கு எழுபத்தைந்து வயது இருக்கும்போது ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் என்று வாக்கு தத்தம் பண்ணுகிறார். அதை இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு பதினேழாம் அதிகாரம் ஆதியாகமம் முதலாம் வசனத்துல தொண்ணூத்தொன்பது வயதான பிற்பாடு ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொல்லுகிறார். உண்மை வேற, உத்தமம் வேற. உத்தமம் என்பது கர்த்தர் சொன்ன வழியில பிசகாம நடப்பது தான் உத்தமம். ஆபிரகாம் மூன்று காரியங்களை தவறி போனார். அதில் ஒரே ஒரு காரியத்தை சொன்னேன். ஆகார் சாராளமா நிமித்தம்தான் உனக்கு பிள்ளையை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். இந்த விஷயத்துல ஆபிரகாம் தவறினார். உத்தமம் இல்லாத காணப்பட்ட நிமித்தம்தான் ஆண்டவர் சொல்றார், எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உத்தமம் என்று சொன்னா கர்த்தருடைய வழியில பிசகாம நடப்பது தான் உத்தமம். இவர் உத்தமமாக இருந்ததுனால தான் யோபு சாத்தானை ஜெயித்தார். அது எப்பேற்பட்ட உத்தமம் என்று சொன்னால், தன் ஆவி பிரிய மட்டும் நான் உத்தமத்தை விட்டு விலகேன் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை போராட்டம் வந்த பிற்பாடு இருதயத்தில் கர்த்தரை கசந்து கொள்ளுகிறோம். தேவ பிள்ளையே, நாம் ஆவி பிரிய மட்டும் கர்த்தருக்கு உத்தமமாக இருப்பேன் என்ற ஒரு தீர்மானத்தோடு நாம் காணப்படுவோமானா, இதை தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஏழு சபைகளில் ஒரு சபையை பார்த்து சொல்கிறாரு, மரண பரியந்தம் உண்மையாயிரு, உன் ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் உத்தமமாக இருக்கணும். உத்தமம் என்பது நம்முடைய நடைகள் கர்த்தருடைய வழியை விட்டு பிசகாம சீராய் இருக்குமானா சாத்தான அல்ல, எல்லாவற்றையும் ஜெயிக்க என் தேவனாகி கர்த்தர் நமக்கு பலன் தருவார். இரண்டாவது காரியம், தன்னுடைய குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தினார். இது யோபு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, என் பிள்ளைகள் பாவம் செய்து இருப்பார்களோ, தேவனை இருதயத்தில் தூஷித்திருப்பார்களோ என்று சொல்லி அதிகாலையில் பிள்ளைகளை எழுப்பி சர்வாங்க தகன பலியிட்டு பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்ம குடும்பம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். யோபு சாத்தானை ஜெயிப்பதற்கு தன் குடும்பத்தை பரிசுத்தமாக இருக்கும்படி என்ன பண்ணார்னா, காலையில் எழுப்பி பலி செலுத்தி அவருடைய பாவங்களை அறிக்கை செய்து அவர்களை என்ன பண்ண ஒப்புரவாகிற ஊழியத்தை என்ன பண்ண செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நம்ம குடும்பத்தில் ஏதாகிலும் ஒரு சின்ன தவறு பிள்ளைகளிடத்துல பாவமும் கீழ்ப்படியாமையும் இல்லது நாடகம் சினிமா இது போன்ற காரியங்களில் அவங்க நேரங்களை செலவு செலவிடுவார்களானா நாம் அப்படியே விட்டு விடக்கூடாது. உடனே கடிந்து அவங்கள கர்த்தருக்குள்ள வழிநடத்துகிற காரியத்தை நாம் செய்வோமானா நிச்சயமாக நாமும் கூட சாத்தானை ஜெயிக்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். ஆக யோபு இரண்டாவது காரியம், தன் குடும்பம் பாவம் செய்யாதபடி தன்னையும் காத்தாரு, குடும்பத்தையும் காத்து கொள்ளுகிற வழி என்ன பண்ணா செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், தேவ சத்தத்தை அடிக்கடிக்கு அவர் என்ன பண்ணனா கேட்டார். நாமும் கூட கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை சபையில் உட்கார்ந்து சத்தியத்தை கேட்கும்போது கர்த்தர் ஒரு வேளை ஒரு சில நேரத்தில் முகமுகமாய் பேசுவார், ஒரு சில நேரத்தில் கடிந்து பேசுவார், ஒரு சில நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேற இப்பேற்பட்ட வழியில் நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஆறுதலாக எச்சரித்து கூட பேசுவார். அவர் பேசுகிற சத்தத்தை நாம் கேட்டு அதன் பிரகாரம் நடக்க வேண்டும். இது ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, காது உள்ளவன் கர்த்தருடைய வார்த்தை கேட்க கடவான், காது உள்ளவன் கர்த்தருடைய வார்த்தை கேட்க கடவான் என்று சொல்லுகிறார். காது இல்லாமல் இல்லை, கேட்கிறவன் அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக தான் காது உள்ளவன் கர்த்தருடைய வார்த்தை கேட்க கடவான் என்று சொல்லுகிறார். யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நாற்பதாம் அதிகாரம் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் பெருங்காற்றின் வாயிலாக அதை யோபோடு பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதை யோபு கேட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறாருன்னு சொன்னால் ஒரு நோக்கம் இருக்குது. கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொப்பனத்தின் மூலியமாக வெளிப்படுத்துவார்னா ஒரு தேவ சித்தம் இருக்கிறது. ஆகவே அதை கேட்டு அதன் பிரகாரம் நாம் நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். இதை தான் யோவான் சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றார், என் ஆடு என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, என் ஆடு என் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக இருக்கும்போது பிசாசு நம் பக்கம் வருவதற்கு கூட அவன் பயப்படுவனாய் காணப்படுவான். காரணம் என்னவென்று சொன்னால், சர்வ வல்லவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். ஆமேன். நான்காவது காரியம், யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யோபு தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாற்பத்தி ரெண்டு பத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் தேவனை நோக்கி அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தானியேலை குறித்து பார்க்கிறோம், தினமும் மூன்று வேளை ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீதை குறித்து பார்க்கிறோம், அந்தி சந்தி மதியான வேளையிலே அவர் ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் குறித்து மார்க்கு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா, இருட்டோடு எழுந்து போய் அதிகாலையில ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, கர்த்தர் எப்பெல்லாம் நம்முடைய இருதயத்தை பாரப்படுத்தி இந்த காரியத்துக்காக அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி கர்த்தர் ஏவுகிறார் என்று சொன்னால், உடனே நம்ம நம்முடைய வேலைகளை அப்புறப்படுத்தி தேவ சமூகத்தில் உட்காரும் போது எந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறாரோ அதில் ஜெயம் பெற என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். ஆக யோபு சாத்தானை ஜெயிப்பதற்கு கடந்து வந்த நான்கு ஆவிக்குரிய நிலைகளை பார்த்தோம். ஒன்று உத்தமம், ரெண்டாவது தானும் பாவம் செய்யாதபடி தன் குடும்பத்தையும் பாவம் செய்யாதபடி பரிசுத்தமாய் காத்து கொண்டார். மூன்றாவது தேவ சத்தத்தை அடிக்கடிக்கு கேட்டவராக காணப்பட்டார். நானும் கூட ஒரு நாள் சோர்ந்து இருக்கும்போது எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆண்டவரே நான் எப்படி செய்வேன் என்று கண் கலங்கி இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சுல சொன்னார், நான் உன்னோடு இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் என்னோடு கூட பேசினார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தத்தை அடிக்கடிக்கு நம்ம கேட்கிறவர்களாக இருப்போம்னா சாத்தானை ஜெயிப்போம். நான்காவதாக ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். ஜெயம் கர்த்தரால் வரும். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஜெயத்தை தருகிறார். ஜெபிப்போம்.
கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே, யோபு எட்டு மாதத்துக்கு பிற்பாடு ஆண்டவரே ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தது போல நாங்களும் ஆண்டவரே யோபு கடந்து வந்த ஆவிக்குரிய நிலைகளை கடந்து வந்து எல்லாவற்றையும் ஜெயித்து ஆண்டவரே ரெட்டிப்பான நன்மைகளை ஆசீர்வதித்து கிருபையை பெற்றுக்கொள்ள என் தேவன் நீங்கள் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.